இன்றைக்கி பிப்ரவரி இருபத்தெட்டுனாலே ஒரு ஸ்பெஷலான நாள் தான். அது என்னென்னு சொல்லி பார்த்தோம்னா, லேக்காவுக்கு பிறந்த நாள். லேக்காவுக்கு பிறந்த நாளுக்கு என்னோடய வாழ்த்துக்கள், அம்மாவோட வாழ்த்துக்கள். தீர்க்காயுளோட நீண்ட நாள் பயணத்தோட நல்லபடியாக இன்னும் மேலே மேலே செழித்து வரணும்னு சொல்லிட்டு நான் வாழ்த்திக்கிறேன் நான். அதுக்கப்புறமா ஒரு கேக் பண்ணலாம்னு சொல்லிட்டு பண்ணிகிட்ருக்கோம். எக்லெஸ் கேக் தான். விச்சு வந்து அக்காவுக்கு கேக் கட் பண்ணலாம்னு சொல்லிட்டு கேக் பண்ணலாமா சொல்லவும் சரின்னு சொல்லிட்டு கேக் பண்ணிகிட்ருக்கோம். இந்த கேக் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா, ஃபஸ்ட்டு வருஷம் பர்த்டே தான் கொண்டாடுவோம். அதுக்கப்புறம் ஸ்கூல்லெல்லாம் போவாங்க. ஸ்கூலுக்கு சாக்லேட் அது இதுன்னு கொடுத்து அனுப்பிச்சிடும். அதுக்கப்புறம் கேக் கட்டிங்லாம் நான் எப்பயும் பண்ணது கிடையாது. அதுக்கப்புறம் அவங்க படித்து முடிச்சதுக்கப்புறம் ஆஃபீஸில் கேக் கட்டிங் பண்ணிக்குவாங்க இப்போல்லாம். சரி நான் ஆயிடுச்சு அது. அதுக்கப்புறம் நாங்கள் வீட்டில் எதுவும் பண்ணுறதில்ல. இந்த வருஷம் ஸ்பெஷலாக சர்ப்ரைஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு விச்சு வந்து கேக் பண்ணுமான்னு சொல்லி கேக் பண்ணி வச்சுருக்கோம். காலையில் ஆஃபீஸ்லேருந்து வருவாங்க அஞ்சு மணிக்கு, நாலரை மணிக்கு வருவாங்க. நாலரை மணிக்கு வந்தோன்னே சர்ப்ரைஸாக ஒரு கேக் கட் பண்ண போகிறோம். இந்த கேக் வந்து விப்பிங் க்ரீம் போட்டு பண்ணலாம், ஃபினிஷ் பண்ணலாம்னு நினச்சேன். ஆனால் பண்ண முடியல, டைம் ஆகிடுச்சு. அதனால் வந்து ட்ரை கோகோனட் பவுடரும் நட்ஸ் எல்லாம் மேலே போட்டுட்டு, டியூட்டி ஃப்ரூட்டி மேலே போட்டு.